அதாவது கரூருக்கு வந்து இவர் அந்த அவங்க இது பண்ணோன்னு இவர் சென்னைக்கு வந்த பிறகு இவர் பேட்டி கொடுக்கணுன்றதுல எங்களுக்கெல்லாம் சொல்லியிருந்தோம். அவங்களே அவங்க நிர்வாகிகள்கிட்டே சொன்னோம், குறைந்தபட்சம் பேட்டி கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு.
ம்.
அவர் பேட்டி கொடுக்காம தான் போனார். அப்புறம் மறுநாள்லாம் தொடர்பு கொண்டு, ஏங்க இப்படி இருக்கிறது சரியில்லை, அந்த ஃபேமிலிக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அவர், ப்ளஸ்ஸு அவருடைய நிலைப்பாட்டை ஒரு ஒரு வீடியோவாவது வெளியிட சொல்லுங்கன்னா இதுவும் தலைவர் அப்படி இப்படின்னு சொல்லி அப்புறம் வெளியிட்டாங்க.
கண்டிப்பா.
அதில் மன்னிப்பு கேட்கல, அவருடைய அக்கௌண்டபிலிட்டி அவர் எடுத்துக்கல. அதுவே நம்மளுடைய விமர்சனமாக இருந்தது.
கண்டிப்பா. பொறுப்பேற்கல. ஆ.
பொறுப்பேற்றுக்கல. அதாவது பொறுப்பேற்றுக்க ரெண்டு வகை இருக்குது. முழுசும் தான் தான் காரணன்ற மாதிரி ஏற்றுக்கிறது ஒன்று.
எது இருக்கு.
இன்னொன்று எல்லாருக்கும் எல்லாருக்கும் பொறுப்பு, நானும் அதில் ஒரு காரணமாயிட்டேன்.
எனக்கும் பொறுப்பு இருக்கு. நானும் கொஞ்சம் கவனமா இருந்துர்றேன்.
அந்த வகையில் நான் எல்லார்ட்டையும் நான் வந்து ஒவ்வொரு குடும்பத்துலையும் நான் அண்ணன், தம்பி, தாய் மாமன், சித்தப்பா, பெரியப்பான்னப்போ என் வீட்டில் நடந்த இழப்பு மாதிரி தான். அந்த வகையில் ஒவ்வொரு குடும்பத்துக்கையும் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன்றது வந்து அவரை உயர்த்தும், தாழ்த்தாது. ஆனால் அவர் அதை செய்யலை. அதுக்கு இவங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க. என்ன பேசணும், என்ன எழுதணும், ஒரு என்ன மனு கொடுக்கணும். ரெண்டு அணி இருக்குது, வழக்கறிஞர் அணியா, சட்டக்குழு அணியா. மற்ற கட்சியெல்லாம் ஒரே அணி தான், வழக்கறிஞர் அணி. இங்கே போட்டால் யார் யாரையோ போட்டு ஒருத்தருக்கும் ஒன்றும் தெரில, செதறாங்க.